எல்லோருக்கும் வணக்கம். என் பெயர் என் குடும்பத்தின் அடையாளம். நீங்கள் எக்ஸாமை ஃபேஸ் பண்ணுறதுக்கு ஒரு சின்ன சின்ன டிப்ஸ் நான் சொல்கிறேன். நீங்கள் எப்படி படிக்கணும் அப்படின்ட்டுன்னு சொல்கிறேன். உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னாக்கா ஃபாலோ பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு நீங்கள் மார்னிங் எழுந்ததுமே தயவுசெய்து புக்கு முகத்தில் முழிக்காதீங்க. புக்கோடவே எழுந்து தயவுசெய்து உட்காராதீங்க. ஃபஸ்ட்டு நீங்கள் எழுந்ததுக்கப்புறம் ரெஃப்ரெஷ் ஆகிட்டு உங்களுக்கு பிடிச்ச ஏதாச்சும் ஒரு விஷயத்த செய்யுங்க. பாட்டு பாடுறது, இல்லை வந்து பாட்டு கேட்குறது, இல்லை டான்ஸ் ஆடுறது, ஏதாச்சும் ஒரு விஷயத்த நீங்கள் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் படித்து பாருங்கள். உங்கள் மைண்டு ரொம்பவே ரெஃப்ரெஷ்ஷாக இருக்கும். அந்த டேஸும் உங்களுக்கு குட்டாகவே போகும். செகண்டு, நீங்கள் ஓல்டு புக்கு படிக்கிறீங்க அப்படின்னாக்கா, உங்கள்கிட்ட ஓல்டு புக் இல்லை அப்படின்னா என்னென்ன கொஷின்ஸ் வந்து லாஸ்ட் இயரில் கேட்டிருக்காங்க அப்படின்றத தெரிஞ்சுக்கிட்டு அந்தந்த கொஷின்ஸை மட்டும் நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணிக்கோங்க. புக் இருந்துச்சுனாக்கா ஓகே, புக் இல்லாதவங்க கொஷின்ஸை நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணிக்கோங்க. தேர்டு, யாருடைய ஸ்டடி பிளானையும் தயவுசெய்து நீங்கள் ஃபாலோ பண்ணாதீங்க. உங்களுக்கு என்ன வருமோ, உங்களால் எவ்வளோ படிக்க முடியுமோ அதுக்கேற்ற மாதிரி ஸ்டடி பிளான் போட்டு படிக்க ஆரம்பிங்க. ஏன்னா உங்களுடைய மைண்டில் உட்காந்து யாருமே ஸ்டடி பிளான் போட போகிறது கிடையாது. உங்களுடைய மைண்ட் என்ன, உங்களால் எப்படி படிக்க முடியும், உங்களோட சுச்சுவேஷன் என்ன அப்படின்றது உங்களுக்கு தான் தெரியும். ஸோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் ஸ்டடி பிளான் போடுங்க. உங்களுடைய ஸ்டடி பிளானில் நீங்கள் ஒரு 6 ஹவர்ஸ் படிக்கிறீங்க அப்படின்னாக்கா 3 ஹவர்ஸ் வந்து கம்பல்சரி நம்ம தமிழ் தான் படிக்கணும். 1 ஹவர் மேக்ஸ் பாருங்கள். 2 ஹவர்ஸு நீங்கள் ஜிஎஸ்க்கு அப்படின்ட்டுன்னு செப்பரேட் பண்ணிக்கோங்க. ஜிஎஸ் படிக்கிறீங்க அப்படின்னாக்கா தயவுசெய்து எல்லாமே உட்காந்து நம்மளால் படிக்க முடியாது. அதனால என்னென்ன கொஷின்ஸ் வந்து கேட்குறாங்க, எவ்வளோ வெயிட்டேஜான லெசன்ஸை நம்ம படிக்கிறோம் அப்படின்றத தெரிஞ்சுட்டு நீங்கள் படிக்க ஆரம்பிச்சிடுங்க. என்னுடைய ஸ்டடி பிளானில் நான் இன்னையிலேருந்து தமிழ் டெஸ்ட்டு போட்டு பார்க்கலாம் அப்படின்ட்டு இருக்கேன். ஏன்னா நான் ஸ்டடி பிளானில் டெஸ்ட்டு ஆட் பண்ணலை. ஸோ ஏன்னா டெஸ்ட்டுக்கு நம்ம ரொம்ப கம்மியான டைம் இருக்கிறதுனால சரி இப்போ வந்து ஒரு ஒரு டெஸ்ட்டாக போட்டு பார்ப்போம் அப்படின்ட்டு OMR sheet ப்ராக்டிஸ்க்காக போட்டு பார்த்துட்ருக்கேன். ஓல்டு இயர் சாரி இது வந்து நியூ புக்கு 6th standard பார்த்துட்ருக்கேன். ஏன்னா 6th standard பார்த்து நான் ஒரு 2 months ஆகிட்ருக்கோம் அப்படின்ட்டு நினைக்கிறேன். சரி சும்மா நம்மளுடைய மைண்ட் எவ்வளோ இன்ஃபர்மேஷன்ஸை ஸ்டோர் பண்ணி வச்சிருக்கு அப்படின்றத செக் பண்ணுறதுக்காக தான் இந்த டெஸ்ட்டு போட்டு பார்த்தேன். பரவாயில்ல, என் மைண்ட் நல்லா தான் வேலை செய்யுது அப்படின்னு நினைக்கிறேன். 199 எடுத்துட்டேன். எனக்கே ஆச்சரியமாகி போச்சு. 2 months படிக்காமல் நம்ம படிக்கிற எழுதுறோமே எப்படா எடுக்க போகிறோம் அப்படின்னு நினச்சேன். ஆனால் நல்ல மார்க் தான் எடுத்திருக்கேன் அப்படின்ட்டு நினைக்கிறேன். நீங்கள் டெய்லியும் வந்து மேக்ஸ் ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். ப்ளீஸ் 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 நீங்கள் மேக்ஸ் ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். உங்களால் உங்கள் மைண்டுக்கு இல்லை உங்களுக்கு ஒருத்தவங்களுக்கு ஈஸியாக இருக்கும், இல்லை ஒருத்தவங்களுக்கு கஷ்டமாக இருக்கும். கஷ்டமாக இருந்துச்சு அப்படின்னாக்கா நீங்கள் ஒரு 10 சம்ஸ் ஆச்சும் ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். ஈஸியாக இருக்கிறவங்க ஒரு 30 35 அப்படின்ற மாதிரி உங்களுடைய கெப்பாசிட்டி வந்து இன்க்ரீஸ் பண்ணிவிட்டு நீங்கள் படிக்கிறத பாருங்கள். மேக்ஸ் நமக்கு ரொம்பவே முக்கியம். 25 கொஷின்ஸ் கேட்குறாங்க. அட்லீஸ்ட் நம்ம 23 24 கொஷின்ஸ் ஆச்சும் நம்ம போடுற அளவுக்கு நம்ம ப்ராக்டிஸ் பண்ணிட்டு தான் போகணும். ஜிஎஸ் படிக்கிறீங்க அப்படின்னாக்கா தயவுசெய்து எல்லாமே உட்காந்து படிக்காதீங்க, நமக்கு டைம் கிடையாது. ஸோ என்னென்ன லெசன்ஸில் கொஷின்ஸ் கேட்டிருக்காங்க, அந்த லெசன்ஸோட வெயிட்டேஜ் என்ன அப்படின்றத தெரிஞ்சுட்டு உட்காந்து படிக்க ஆரம்பிங்க. எல்லாத்தையுமே உட்காந்து படிச்சுக்கிட்டு இருக்கிறதுக்கு வந்துட்டு நமக்கு டைம் கிடையாது. நமக்கு இருக்கிறது வந்து 30 டேஸ் தான், 30 to 35 days தான் இருக்குது. ஸோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் படிங்க. இப்போ இதில் பார்த்தீங்க அப்படின்னாக்கா அந்த இயர்ஸ் கொடுத்துருப்பாங்க. அப்புறம் அந்த பசுமை புரட்சின்றது மாதிரி கொடுத்துருப்பாங்க. இந்த பசுமை புரட்சி வந்து கண்டிப்பாக ஒரு கொஷின்ஸ் எப்பயுமே கேட்பாங்க. அதே மாதிரி பசுமை புரட்சியின் தந்தை அப்படின்ற மாதிரியும் கேட்பாங்க. இந்த இந்திய எஃகு நிறுவனம் நிறுவப்பட்ட ஆண்டு அப்படின்ற மாதிரி கொஷின்ஸ் கேட்பாங்க. அதனால என்னென்ன கொஷின்ஸ் வெயிட்டேஜ் தெரிஞ்சுட்டு நீங்கள் படிக்க ஆரம்பிங்க. நம்ம கண்டிப்பாக வேலை வாங்கலாம்.